ஹலோ விவாஸ், முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி விழாவின் நிறைவு நாளான சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக murugan கருவறையில நடந்த அதிசயத்தின் காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே தெரிய கொடுங்க, முருகப்பெருமானுடைய வாகனமாக இருப்பது மயில். அந்த மயிலின் மீது தான் முருகப்பெருமான் அமர்ந்து எல்லா இடத்திற்கும் போவாரு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அப்படிப்பட்ட விஷயமானது உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையிலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய கருவறைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மயிலானது அழகாக வந்து அமர்ந்து இருக்குங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போதே அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பல இடங்கள்ல புராண ரீதியாக பார்த்தீங்கன்னா மயில் மீது முருகப்பெருமான் அமர்ந்து வருவாரு அப்படின்னு எல்லாம் நம்ம செவி வழியாக கேட்ட விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கண்கூடாக நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுலயுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய இந்த சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக இது போன்ற ஒரு அதிசயமானது இந்த கோவில்ல நடந்து இருக்குங்க. அதாவது இந்த மயில் மீது அமர்ந்து தான் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் நாளைய தினத்துல போரிட போகிறார், சூரபத்மனை பாத்தீங்கன்னா வதம் செய்ய போகிறார் என்றெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காட்சிகளை பார்த்த பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. மேலும் இந்த காட்சிகளை நம்ம விரிவாக நம்ம இந்த வீடியோல பார்க்கலாங்க. அதோடு ஓ முருகா போற்றி அப்படிங்கிற அவருடைய இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்துக்கோங்க. கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த சூரசம்ஹார நாளன்று முருகனுடைய திருமந்திரத்தை நம்மளை அறியாம நம்ம சொல்ல சொல்ல நமக்கு அதீதமான நல்ல பலன்களுமே கிடைக்கக்கூடும். முருகனுடைய பரிபூர்ணமான ஆசிர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்தின் போது முருகப்பெருமான் எப்படியெல்லாம் இருந்தாரு, அவர் என்ன மாதிரியான போரிட்டு இந்த சூரபத்மனை வதம் செய்து இருந்தாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 27/10/2025 திங்கட்கிழமை அன்று உலக நாடே எதிர்பார்த்து காத்திருந்த கோலாகலமான கந்தசஷ்டியுடைய நிறைவு விழாவான சூரசம்ஹார விழாவானது நடைபெற உள்ளதுங்க. அதற்கு முன்கூட்டியே பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு murugan கோவில்ல பாத்தீங்கன்னா மயிலானது கச்சிதமாக எங்கிருந்து வந்தது அப்படின்னே தெரியலங்க. ஆனா கச்சிதமாக அந்த முருகப்பெருமானுடைய கருவறைக்கு முன்பாக வந்து அமர்ந்து இருக்கிறது. இந்த காட்சிகளை பார்க்கும்போது அந்த இடத்துல சூட்சுமமான முறையில பாத்தீங்கன்னா தினந்தோறுமே இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா இது போன்று மயில் வருவதாகவும் அந்த மயிலின் மீது முருகப்பெருமான் அமர்ந்து அந்த ஏரியாவை சுற்றி பாத்தீங்கன்னா வலம் வருவதாகவும் பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களானது அங்கு இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியவில்லை என்று சொன்னாலுமே நாம பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலானது அப்படியே கச்சிதமாக அதுவும் பாத்தீங்கன்னா இந்த சூரசம்ஹாரத்திற்கு முதல் நாள் பாத்தீங்கன்னா இது போன்று கருவறைக்கு முன்பாக நின்று இருப்பதை பார்க்கும் போதே பாத்தீங்கன்னா உண்மையாலுமே நமக்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்கு அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. இந்த விஷயத்தை எத்தனை பேர் ஏத்துக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ஸ்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. அதோடு இந்த காட்சிகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகளின் அடிப்படையில இது போன்ற விஷயங்கள் மாறுபடலாம். ஸோ இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அரக்கன் சூரபத்மனை உலக நன்மைக்காக முருகப்பெருமான் அளித்த நன்னால் தான் கந்த சஷ்டி திருவிழாவான சூரசம்காரங்க. இந்த நிகழ்ச்சியானது உலகம் முழுவதும் உள்ள murugan கோவில்கள்ல நடைபெறக்கூடுங்க. முருகப்பெருமான் அசுரனான சூரபத்மனை வதம் செய்த திருவிளையாடலையே நம்ம கந்த சஷ்டி விரத விழாவாக பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டாடப்பட்டு வருகின்றோம். சூரபத்மனான மாமரமாக மாறினான். அப்போது மாமரத்தை இரண்டாக பிளந்த போதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி சேவலாகவும் மறுபகுதி மயிலாகவும் மாறி இருந்தது. அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா சேவல் கொடியவும் மயில் வாகனத்தையும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஒரு அருமையான காட்சிகளை கண்குளிர பார்த்துட்டு வாங்க. இதுதாங்க அந்த ஒரு அருமையான காட்சி. இந்த காட்சிகளை பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க, கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்காரு. அவரை தேடி அந்த மயிலானது பார்த்தீங்கன்னா அழகாக அந்த படிக்கட்டு ஏறி அந்த கருவறைக்குள்ள போகின்ற இந்த காட்சிகளை தான் இப்போது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற அவருடைய திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய முழுமையான ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். சூரசம்ஹார விழாவானது உலகம் முழுவதும் உள்ள murugan கோவில்கள்ல கோலாகலமாக அனுஷ்டிக்கப்படுங்க. முருகப்பெருமான் அசுரனான சூரபத்மனை வதம் செய்த திருவிளையாடலையே நம கந்த சஷ்டி விரத விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றோம். சூரபத்மன் ஒரு பாதி நான் என்ற அகங்காரமும் மற்றொரு பாதி எனது என்ற மமதையும் பார்த்தீங்கன்னா அமைய பெற்றவன். பிரம்மன் தேவனுக்கு தக்கன் காசிபன் எனும் இரு புதல்வர்கள் இருந்தனர். அவர்களுள் தக்கன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து பல வரங்களை பெற்றிருந்தான். வரத்தின் வலிமையை பெற்றதால சிவனை மதியாது யாகம் செய்து சிவனால் தோற்றுவிக்க பெற்ற வீரபத்திர கடவுளால் கொல்லப்பட்டான். காசிபனும் கடுந்தவம் புரிந்து சிவனிடம் இருந்து மேலான சக்தியை பெற்றான். ஒரு நாள் அசுரர்களின் குருவான சுக்கிரனால் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுள் வெள்ளியாக கணிக்க பெறுபவர் ஏவப்பட்ட மாயை எனும் அரக்க பெண் மீது மையில் கொண்டு தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான். இதைத் தொடர்ந்து காசிபனும் மாயை எனும் அசுர பெண்ணும் இணைந்து மனித தலையுடன் கூடிய சூரபத்மனும் சிங்க முகம் கொண்ட சிங்காசுரனும் யானை முகம் கொண்ட தாரகாசுரனும் ஆட்டின் முகம் கொண்ட அசுமுகி என்ற அசுர குணம் கொண்ட பிள்ளைகளை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மன் சர்வ லோகங்களையும் அரசாளக்கூடிய சர்வ வல்லமைகளை பெற எண்ணி சுக்ராச்சாரியிடம் உபதேசம் பெற்று சிவபெருமான நோக்கி கடுந்தவம் புரிந்தான். 108 யுகங்கள் உயிர் வாழவும் 1008 அண்டங்களையும் அரசாளக்கூடிய வரத்தையும் இந்திர நாளம் எனும் தேரையும் சிவசக்தியால அன்றி வேறு சக்தியாலையும் அவனை அழிக்க முடியாது என்னும் வரத்தையும் பெற்றான். இவ்வரத்தின் பயனாக சூரன் தம்மை போல் பலரை உருவாக்கி அண்ட சராசரங்கள் எல்லாத்தையுமே ஆண்டு வந்தான். சூரபத்மன் பதும மோகலை என்னும் பெண்ணை மணந்து வீர மகேந்திரபுரியை ஆண்டு வரக்கூடிய காலகட்டத்துல பதும கோமலை மூலமாக பானுகோபன், அக்கினி முராசுரன், ரணியன், வச்சிருவாகு ஆகிய புதல்வர்களும் வேறு மனைவியர் மூலமாக 3000 பேரும் பிறந்தனர். சூரபத்மன் தான் பெற்ற வரத்தின் வலிமையால ஆணவம் மிகுந்து கர்வம் கொண்டு இந்திரன் மகனான சைந்தன் முதலான தேவர்களை சிறையிலிட்டு சித்திரவதை செய்து அதர்ம வழியில ஆட்சி செய்து வந்தான். அசுரர்களுடைய கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். இறைவன் அவர்களை காப்பாற்ற திருவுள்ளம் கொண்டு சூரபத்மனை அழிக்க சக்தி படைத்த ஆறுமுகனை அவதரிக்கச் செய்தார். ஆறுமுகம் கொண்ட முருக பகவானே சூரபத்மனை அழித்து உலகில் உள்ள தேவர்களையும் மக்களையும் காத்த நாளையே நாம சூரசம்ஹார விழாவாக வெகு விமர்சையாக பாத்தீங்கன்னா நம்ம கொண்டாடப்பட்டு வருகின்றோம். மேலும் முருகப்பெருமான் தன்னுடைய தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தளத்துல தான் முருகப்பெருமான் தன்னுடைய தாயிடம் வேலை பெற்றார். சிக்கலில் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பர். சஷ்டியுடைய 5ஆம் நாள் விழாவன்று வேல் வாங்கக்கூடிய உற்சவ முருகனுக்கு முகமெங்கும் வியர்வை துளிகள் அரும்பக்கூடிய அதிசயத்தை ஆண்டுதோறுமே பார்க்கலாம். வேல் பட்டதுமே மாமரம் இரண்டாக பிளந்தது. அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதி சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார். சூரன் மாமரமான இடம்தான் மாம்பாடு எனப்படுகிறது. இன்றுமே இங்கு மாமரம் தலைப்பது கிடையாது. பகைவனுக்கும் அருளும் வருவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த மூர்த்தி. சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார். இச்செயலால தான் பாத்தீங்கன்னா வாழ வைப்பவன் என்ற சிறப்பு பெயரை முருகப்பெருமான் பெற்றார். சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவபூஜை செய்ய விரும்பினான். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில் தான் திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை இன்றளவுக்குமே நம்ம காணலாம். சூரசம்ஹாரத்தோடு விழாவானது முடிவது கிடையாதுங்க. தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன்னுடைய மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைத்தான். எனவேதான் மறுநாள் பாத்தீங்கன்னா முருகன் தெய்வானை திருமண வைபவத்தோடு தான் இந்த விழாவானது கோலாகலமாக பாத்தீங்கன்னா முடிய கொடுங்க. கிருத்திகை என்றால் திருத்தணி, தைப்பூசம் என்றால் பழனி, கந்தசஷ்டி என்றால் திருச்செந்தூர், வேல் என்றால் கொல்லக்கூடிய ஆயுதம் கிடையாது. அது ஆணவத்தை அழித்து நற்கதியை தரக்கூடிய ஒரு வழிபாட்டு பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் வேல் வேல் வெற்றி வேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள். இப்படி இந்த சூரசம்ஹாரத்திற்கு ஒரு பெரிய புராண ரீதியான கதையை பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. இந்த விஷயங்கள் பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தா நீங்க வீடியோவை லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. இல்லைங்க இந்த விஷயமே எனக்கு இப்போது தாங்க ஃபர்ஸ்ட் டைமா தெரியும் அப்படின்னா வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஒரு அருமையான கண் குளிர வைக்கக்கூடிய காட்சிகளை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அவங்களும் பார்த்து முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கட்டும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.